தனுசு ராசியில் பிறந்தவர்கள் தங்களுடைய குலதெய்வ அருளை பெறுவதற்குண்டான வழிமுறை, உங்களுடைய முன்னோர்கள் வாழ்ந்த அந்த இடத்தை விட்டு வெளியேறி இருப்பீர்கள்.
அதாவது என்ன
அதனால உங்களுக்கும் அந்த குலதெய்வத்துக்கும் கொஞ்சம் தொடர்பு குறைஞ்சிருக்கும் இப்போ. ஸோ அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்து ரொம்ப உக்கிரமாக இருக்க மாட்டார்.
அவர் வந்து
அதனால நீங்கள் அவரை குருவாக ஏற்று வழிபட்டு செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த குருவின் அருள் கிடைப்பது மட்டுமல்லாமல் குலதெய்வ அருளும் இந்த மாதிரி இடத்துக்கு நீங்கள் போகிற மாதிரி இருக்கும்.
கிடை.
இன்னும் சொல்ல போனால் சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு போனாலே நீங்கள் போனதுக்கு அப்புறம் தான் அந்த இடத்த போகிற பாதையவே க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு வனாந்திரமாக இருக்கக்கூடிய இடமாக இருக்கும். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Jothidar Yugam நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். தனுசு ராசியில் பிறந்தவர்கள் தங்களுடைய குலதெய்வ அருளை பெறுவதற்குண்டான வழிமுறை என்ன அப்படிங்கிறத அந்த தனுசு ராசிக்கு மட்டும் இல்லை, எல்லா ராசிக்கும் சொல்லிட்டு வரோம். இப்போ தனுசு ராசிக்கு எப்படி அந்த குலதெய்வத்தினுடைய அருளை பெறுவது அப்படிங்கிறத வந்து நம்ம இப்போ பார்க்க போகிறோம். உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஐந்தாம் வீடு ஆக்சுவலாக லக்னத்துக்கு தான் பார்க்கணும், இருந்தாலும் ராசிக்கும் பார்த்து தெரிஞ்சுக்கலாமே சொல்லலாமே அப்படிங்கிறதுக்கு தான். ஆனால் உங்களுக்கு குலதெய்வம் என்ன, அது எப்படி வழிபடணும், அதெல்லாம் உங்களுடைய லக்னத்தை வச்சு தான் சொல்ல முடியும். உங்களை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசிக்கு ஐந்தாம் வீட்டு அதிபதியான செவ்வாய் அவர் தான் விரையாதிபதியாக இருக்கக்கூடிய வகையில் இருக்கார். ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் அந்த குலதெய்வம் அப்படிங்கிறது வந்து உங்கள் ஊருக்கு வெளியில் இருக்கும், இல்லாட்டி நீங்கள் அந்த ஊரை விட்டு வெளியில் வந்திருப்பீங்க. அதாவது உங்களுடைய முன்னோர்கள் வாழ்ந்த அந்த இடத்தை விட்டு வெளியேறி இருப்பீர்கள். அதனால உங்களுக்கும் அந்த குலதெய்வத்துக்கும் கொஞ்சம் தொடர்பு குறைஞ்சிருக்கும் இப்போ. ஸோ அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து உங்கள் குலதெய்வத்தை குருவாக ஏற்று வழிபட வேண்டும். ஏன் அப்படின்னா ஐந்தாம் வீட்டு அதிபதி செவ்வாய், ஐந்தாம் வீட்டு அதிபதி செவ்வாய்ங்கிறதுனால அவர் வந்து கொஞ்சம் உக்ர தெய்வமும் கூட. ஆனால் அவர் என்ன ஒரு நல்ல விஷயம்னா, அவர் தான் அவ அதுதான் அந்த மேஷராசி தான் வந்து ஆரம்ப கட்டம், அதாவது காலபுருஷ தத்துவத்துக்கு ஸ்டார்டிங் பாயிண்ட் அப்படிங்கிறதுனால அவர் வந்து ரொம்ப உக்ரமாக இருக்க மாட்டார். அதனால நீங்கள் அவரை குருவாக ஏற்று வழிபட்டு செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த குருவின் அருள் கிடைப்பது மட்டுமல்லாமல் குலதெய்வ அருளும் கிடைத்து அதன் மூலமாக உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில வெற்றி அடையறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தும். இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்களுடைய குலதெய்வம்னு சொல்லக்கூடிய தெய்வம் வந்து அந்த கோ அந்த கோயிலுக்கு பக்கத்தில் ஒரு குளமோ ஆறோ இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா நாலாம் வீடு அதிபதி, நாலாம் வீடுங்கிறது வந்து மீனராசிக்கு பக்கத்தில் ஐந்தாம் வீடு செவ்வாய், செவ்வாயோட வீடான மேஷராசி வருது. நிலத்துக்கு பக்கத்தில் அந்த கோயிலுக்கு பக்கத்தில் வந்து ஒரு குளமோ, ஒரு பெரிய குளமோ ஒரு பெரிய ஆறோ இல்லை ஒரு நீர்த்தேக்கம் இருக்கக்கூடிய வகையில் இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா ஈசான்ய மூலையில் அந்த கோயிலில் வந்து ஒரு கிணறு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு ஈசான்ய மூலையில். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய குலதெய்வத்தின் அருளை பெறுவதற்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டுக்கு அந்த கோயிலுக்கு போகும்போது உங்கள் வீட்டிலேருந்து ஏதாவது ஒரு சின்ன பாத்திரம் எடுத்துகிட்டு போகணும். என்ன பாத்திரம் அப்படின்னா ஒரு குடம் எடுத்துகிட்டு போகணும். ஒரு குடத்தை எடுத்துகிட்டு போகணும். அது அந்த குடம் வந்து பித்தளை குடமாக இருக்கணும், இரும்பு குடமாக இருக்கக்கூடாது, பித்தளை குடமாக இருக்க வேண்டும். அந்த பித்தளை குடத்தை கொண்டு போயிட்டு அந்த கிணத்துலேருந்தோ அந்த குடத்துலேருந்தோ தண்ணி எடுத்து அந்த தெய்வத்துக்கு அபிஷேகம் பண்ண சொல்லுங்கள். அந்த பண்ண வைங்க அந்த பூசாரியை விட்டு. இது அந்த அந்த தெய்வம் பார்த்தீங்கன்னா, அந்த கோயில் பார்த்தீங்கன்னா ஊருக்கு ஒதுக்குப்புறமாக அந்த ஊரை விட்டே இப்போ நீங்கள் வந்து அந்த ஊருக்கு போனீங்க, அந்த கோயிலுக்கு போகணும் அப்படின்னா ஒரு ஊருக்கு போயிட்டு அங்கேருந்து ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த கோயிலுக்கு போனீங்கன்னா எந்த பொருளும் கிடைக்காது. ஸோ அந்த மாதிரி ஒரு ஐசோலேட்டட் பிளேஸ், வனாந்தரமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல வந்து ஆள் நடமாட்டமே இருக்காது. உங்கள் கோயிலில் போனீங்க, நீங்கள் போனீங்கன்னா அந்த பூசாரி கிட்ட முன்னாடியே தொலைபேசி மூலமாகவோ இல்லை ஆள் மூலமாகவோ இன்ஃபர்மேஷன் கொடுத்தா தான் அவரும் வருவார். அந்த மாதிரி ஒரு வனாந்தரமான இடத்துல, அந்த இடத்துல வந்து நிறையா வந்து விஷ ஜந்துக்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி இடத்துக்கு நீங்கள் போகிற மாதிரி இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு போனாலே நீங்கள் போனதுக்கு அப்புறம் தான் அந்த இடத்த போகிற பாதையவே க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு வனாந்தரமாக இருக்கக்கூடிய இடமாக இருக்கும். அந்த இடத்துக்கு போயிட்டு அந்த கோயிலில் அந்த அந்த குளத்துலேருந்தோ அந்த ஏரியிலேருந்தோ இல்லை ஆறுலேருந்தோ இல்லை அந்த அந்த கோயிலில் இருக்கக்கூடிய அந்த கிணத்துலேருந்து, ஈசான்ய மூலையில் இருக்கிற கிணத்துலேருந்து தண்ணி எடுத்து உங்கள் உங்களுடைய அந்த கொண்டு போன பித்தளை குடத்தினால தண்ணி எடுத்து அபிஷேகம் பண்ணிட்டு புதிய வஸ்திரங்களை சாற்ற வேண்டும். இதை பண்ணினீங்கன்னா தான் முதல்ல உங்களுக்கு அந்த குலதெய்வத்து குலதெய்வத்தினுடைய அருளே உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலையை அமைச்சுக்கிறீங்க. இது மட்டும் இல்லாமல் அந்த தெய்வத்தை வீட்டுக்குள்ளே கொண்டு வரணும். அது உக்ர தெய்வம். அது எப்படி கொண்டு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நீங்கள் போகும்பொழுதே அந்த உக்ர தெய்வத்துக்கு அது காளியாக இருக்கலாம், இல்லை வேறு எந்த தெய்வமாக இருக்கலாம், ஏன் முருகனாக கூட இருக்கலாம். அந்த முருகன் வழிபாடு வந்து மற்றவங்க யாரும் வரமாட்டாங்க, குறிப்பிட்ட குடும்பத்தினர் மட்டும்தான் வந்துட்டு போகிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த தெய்வத்துக்கு உண்டான வஸ்திரங்களை நீங்கள் வாங்கி செல்ல வேண்டும். ஒன்றா புடவை, வேஷ்டி, துண்டு, ஏதோ ஒன்று நீங்கள் அதை வாங்கிட்டு போயிட்டு பூக்கள்லேருந்து எல்லாத்தையும் கொண்டு போயிட்டு அதை அலங்காரம் பண்ணி, அந்த அலங்காரம் பண்ணிட்டு நீங்கள் ரெண்டு செட்டு வாங்கிட்டு போகணும். ஒரு செட்டு அங்கே வா அவங்க மேலே சாத்திடணும், இன்னொரு செட்டு அதுக்கு கீழே பாதத்தில் வச்சிடணும். அந்த செட்டு தான் அந்த ரெண்டாவது செட்டு இருக்கு பாருங்க, அதில் துண்டு மட்டும் தான் நீங்கள் எடுத்துகிட்டு வரணும், மற்றதெல்லாம் அங்கேயே கொடுத்துட்டு வரணும். ரெண்டாவது செட்டில் கூட நீங்கள் ஒரு துண்டு மட்டும்தான் எடுத்துகிட்டு வரணும். மற்ற வே புடவையோ துண்டோ எதுவாக இருந்தாலும் சரி, இப்போ அது வந்து பெண் தெய்வமாக இருந்ததுன்னா அந்த இடத்துக்கு வந்து நீங்கள் துண்டு எடுத்துகிட்டு போகிறத தவிர நீங்கள் வந்து புடவை கொடுக்கணும். புடவை கொடுக்கும்போது ஒரு ஜாக்கெட் பிட்டும் ப்ளவுஸ் பிட்டும் கொடுக்கணும். அந்த ப்ளவுஸ் பிட்டை ரெண்டு பிட்டாக ரெண்டு ப்ளவுஸ் பிட்டாக வச்சுட்டு ஒரு பிட்டை ஒரு ப்ளவுஸ் பிட்டை அதில் சாத்திட்டு மற்றொரு ப்ளவுஸ் பிட்டை அதை நீங்கள் உங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரணும். அதை உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த அந்த தெய்வத்தினுடைய பிரதிமை இருந்ததுன்னா, ஃபோட்டோவோ இல்லை ஒரு விக்கிரகமோ இருந்ததுன்னா அது மேலே சாற்றி வழிபட வேண்டும். அங்கேருந்து கொண்டு வரக்கூடிய விஷயம் இது ஒன்று தான். இதை தவிர நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் அந்த அபிஷேகத்துக்கு பண்ண சொன்னல, அந்த அபிஷேகம் பண்ணும்போது அந்த தெய்வத்துக்கு அந்த தெய்வத்தை நீங்கள் வீட்டுக்கு கொண்டு வரும்போதும் சரி, அந்த தெய்வத்துக்கு அபிஷேகம் பண்ணும்போதும் சரி, நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு சர்க்கரை பொங்கலை அல்லது சர்க்கரை பொங்கல், அதாவது இனிப்பு பதார்த்தங்களை நீங்கள் விநியோகம் செய்ய வேண்டும். அந்த இடத்துல நீங்கள் அங்கே போயிட்டு சர்க்கரை பொங்கல் பண்ணி அதை விநியோகம் பண்ணலாம். நீங்கள் அந்த இடத்துல வனாந்திரமாக இருக்கும், யார் இருப்பாங்கன்னா அங்கே வரக்கூடிய நாய்கள், அணில், புறா, எந்த ஐந்தறிவு ஜீவன் வந்தாலும் சரி அதுக்கு நீங்கள் கொடுக்கணும். நான் வந்து மனுஷனுக்கு தான் கொடுப்பேன், நான் வேற யாருக்கும் கொடுக்க மாட்டேன், நானே தான் சாப்பிடுவேன், அந்த இதெல்லாம் கூடாது. நீங்கள் அந்த கோயிலில் போனீங்கன்னா ஒரு கொஞ்சோண்டு ஒரு கவலம் தான் சாப்பிடலாம், ஒரு மேக்சிமமான ஒரு ஒரு கரண்டி சாப்பிடலாம். மற்றதெல்லாம் நீங்கள் விநியோகம் பண்ணணும். பொதுவாக இந்த கோயிலுக்கு போகிறது, கோயிலில் போட்டு பிரசாதம் பண்ணி விநியோகம் பண்ணுறது, எல்லாரும் என்ன நினைக்கிறோம், அது நாம் சாப்பிட்றதுக்குன்னு நினைக்கிறோம். ஆனால் அப்படி பண்ணக்கூடாது. அடுத்தவங்களை சாப்பிட வைக்கணும். நம்ம தமிழ்நாட்டோட கல்ச்சர் என்ன தெரியுமா? வந்தவர்களை வந்தவர்களுக்கு உணவு உணவிட்டு அவர்கள் சந்தோஷப்பட வைக்கிறது தான் தமிழ்நாட்டோட கல்ச்சர். அதில் ஜாதி மதம் கிடையாது. எந்த மதமாக இருந்தாலும் சரி, எந்த ஜாதியாக இருந்தாலும் சரி, இதை ஃபாலோ பண்ணுவாங்க. தங்கள் வீட்டுக்கு யாராவது வந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு முதல்ல ஒரு டம்ளர் தண்ணியோ, ஒரு பாலோ, ஒரு காஃபியோ, ஒரு டீயோ ஏதோ ஒன்று கொடுப்பாங்க. ஏன் அப்படின்னா வந்தவனுடைய வயிறு நிறையணும். வயிறு நிறைஞ்சதுன்னா, அந்த வயிறு நிறைஞ்சதுன்னா உங்கள் வீடு சந்தோஷமடையும். ஸோ அந்த கோயிலுக்கு போனீங்கன்னா அங்கே வரக்கூடிய நாய், புழு, பூச்சி, பாம்பு எது வந்தாலும் சரி, அந்த இடத்துல புலி வந்தால் கூட வராது, வந்தாலுமே அந்த புலிக்கு நீங்கள் உணவை கொடுக்கணும். அந்த புலி உங்களை தான் உணவாக கேட்டோன்னா அப்போ வேணால் தப்பிச்சுக்கலாம், தப்பு கிடையாது. ஸோ இதை பண்ணிட்டு வந்தீங்கன்னா, இதை பண்ணிட்டு வீட்டுக்கு வந்துட்டு அந்த நீங்கள் வந்து அந்த ப்ளவுஸ் பிட் கொண்டு வந்தீங்க, அதை சாத்தி வழிபட்டுனீங்கன்னா வாரா வாரம் செவ்வாய்க்கிழமை அன்று, அந்த செவ்வாய்க்கிழமை அன்று அந்த தெய்வத்துக்கு, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அந்த குலதெய்வத்துக்கு நீங்கள் பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த தெய்வத்துக்கு வந்து எலுமிச்சம்பழத்தினால சாப்பாடு அன்னம் செய்து அதை நீங்களும் சாப்பிடலாம், விநியோகமும் பண்ணலாம். அப்படி சப்போஸ் உங்களால் பண்ண முடியல அப்படின்னா அந்த எலுமிச்சம்பழத்தை அங்கே வச்சுட்டு அடுத்த நாள் காத்தால புதன்கிழமை காலையில் அந்த எலுமிச்சம்பழத்தில் நீங்கள் வந்து வீட்டில் ரசத்துலேயோ இல்லை ஜூஸ் போட்டோ பிழிஞ்சு நீங்கள் குடிக்கலாம், தப்பு கிடையாது. இது அடுத்தவங்களுக்கு கொடுத்தா நல்லது, இல்லை கொடுக்க மாட்டேன் எனக்கு யாரும் பக்கத்தில் இல்லை சார் அப்படின்னா நீங்களே குடிச்சுக்கலாம், தப்பு கிடையாது. ஸோ இதன் மூலமாக உங்களுடைய குலதெய்வத்தின் அருளை பெறுவதற்குண்டான யோகத்தையும் அந்த குலதெய்வத்தினுடைய அந்த அந்த அருள் மட்டும் இல்லாமல் அந்த பவரையும் உங்கள் வீட்டுக்குள்ளே கொண்டு வரத்துக்கு, உங்கள் வீட்டில் அந்த தெய்வத்தை தங்க வைப்பதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்திக்கலாம். இதன் மூலமாக குலதெய்வ அருள் மட்டும் இல்லாமல் உங்களுடைய முன்னோர்களின் அருளும் முன்ஜென்ம புண்ணிய கர்மாவும் உங்களை தேடி வந்து உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும், வளர்ச்சியை ஏற்படுத்தும் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.